V S N அகாடமியின் T N P S C Tamil ரிவிஷன்ல குறில் நெடில் வேறுபாடு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், விதி சட்டம், வீதி தெரு, மடு நீர்நிலை, மாடு எருது, அறம் கருவி, ஆரம் அணிகலன். நெக்ஸ்ட், உண் சாப்பிடு, ஊன் உணவு, எரி எரிதல், ஏரி மேலே ஏறி. நெக்ஸ்ட், கயம் நீர்நிலை, காயம் வடு, புகை மலைக்குகை, கூகை ஆந்தை. நெக்ஸ்ட், செய் வயல், சேய் குழந்தை, மது தேன், மாது பெண், விண் வானம், வீண் பயனின்மை, பொலி அழகு, போலி சாயல், பணம் காசு, பாணம் அம்பு, வரம் அருள், வாரம் கிழமை, கிரி மலை, கீரி விலங்கு, கண் உறுப்பு, காண் காட்சி, வலி துன்பம், வாலி இந்திரன் மகன். நெக்ஸ்ட், சிலை சிற்பம், சீலை திரைச்சீலை, களம் கப்பல், காலம் நேரம், கரி யானை, காரி கருமை, படம் ஓவியம், பாடம் நூல்.